வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the Legend New Saravana Stores, பிரம்மாண்டமாய் பாடி.
மாண்புமிகு உறுப்பினர் vanathi srinivasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களுக்கும் பேரவையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இன்று காவல்துறை மானிய கோரிக்கையின் போது முன்வரிசை தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை திரும்பவும் இங்கு நான் கூறி இந்த அவையினுடைய நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. அவர்களுடைய பல்வேறு கருத்துக்களை நானும் இங்கு வலியுறுத்துகிறேன். காவல்துறை தொடர்பான விஷயங்களுக்கு போவதற்கு முன்பாக தமிழகத்திற்கும் இலங்கைக்குமான தொடர்பு என்பது மிக ஆழமானது, உணர்வு பூர்வமானது. இங்கு கூட பல கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இலங்கை தமிழ் மக்களுடைய, குறிப்பாக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழர் நலன் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறார்கள், பல்வேறு ஆலோசனைகளை கூறுகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய நலனை நாம் பாதுகாக்கின்ற விதத்திலே ஒரு தொலைநோக்கு பார்வை எடுக்கக்கூடிய திட்டங்களை நாம் யோசிக்க வேண்டும். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் என்கின்ற கனவு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இது சாத்தியமா என்றால் மிக நிச்சயமாக சாத்தியம். ஏனென்றால் சாலை இணைப்பின் வாயிலாக, அதுவும் குறிப்பாக தனுஷ்கோடி தலைமன்னார் சாலை இணைப்பு என்பது சாத்தியம்தான். இந்த சாலை இணைப்பின் வாயிலாக நாம் இங்கிருக்கின்ற மக்கள் குடியுரிமை கொடுக்க வேண்டும் எனவும் சில நேரங்களில் இங்கிருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுகிறார்கள். இலங்கையினுடைய அகதி மக்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது பல்வேறு ஸ்டேக் ஹோல்டர்ஸோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஏனென்றால் லட்சக்கணக்கான மக்கள் இந்தியாவிலேயே அவர்களுடைய குழந்தை குட்டிகளோடு வாழ்ந்து வருகின்ற பொழுது ஒரு சிலர் அங்கு திரும்ப செல்ல வேண்டும் என்றால் அங்கு பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் இருக்க வேண்டும். அப்பதான் அவங்க திரும்ப போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்திய குடியுரிமை வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அங்கு அவர்கள் பாரம்பரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உரிமைகள், அவர்களுடைய உடைமைகள் என்று பல்வேறு விஷயங்கள் இதுல கவனம் இருக்கு. ஆக மறைமுகமாக அங்கு நாம் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த சாலை இணைப்பு என்பதை சாத்தியப்படுத்த மாநில அரசு இதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை. இதன் வாயிலாக குடியுரிமை தொடர்பாகவும் அந்த நாட்டில் அங்கிருக்கக்கூடிய தமிழ் மக்கள் சம மரியாதையோடு வாழ்வதற்கான சூழலை ஆக்கப்பூர்வமாக நம்மால் அங்கு ஏற்படுத்த முடியும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவல்துறை மானிய கோரிக்கையின் போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குறிப்பாக தமிழகம் எப்படிப்பட்ட மாநிலம், மற்ற வட இந்திய மாநிலங்களோடு நாம் ஒப்பீடு செய்யவே கூடாது.
அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுவும் வாரணாசியில் மே ஆறாம் நாள் இருபத்தி மூணு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சிருக்காங்க. இருபத்தி மூணு பேர். எந்த ஊரில்? வாரணாசியில். பிரதமர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கார் நடவடிக்கை எடுக்கணும்னு. ஆகையினால எங்கேயும் எல்லா இடங்களிலும் மொத்த பேரும் நல்லவனாக இருக்க மாட்டான், எங்கேயோ ஒரு ரெண்டு கெட்டவனாக இருப்பான். அந்த கெட்டவன் எங்கள் ஆட்சியில் தான் இல்லை, உங்கள் ஆட்சியில் இல்லை, எந்த ஆட்சியிலும் இருக்குது. அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களான்னு தான் பார்க்கணும் நீங்கள். ஆனால் அது எடுத்துக்காங்களான்னா எடுத்துருக்கோம் நாங்கள்.
தமிழகத்திற்கென்று டெவலப்டு நேஷனோட நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என தமிழகத்தை நான் உயர்த்தி பேசுகிறேன்.
உங்களுடைய அக்கறையை நான் பாராட்டுகிறேன். ஆனால் வாரணாசிக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, ஆந்திராவுக்கு ஒரு நீதி கேட்கக்கூடாது. ஆனால் இவ்வளவு பேசுகிற பாரதிய ஜனதாக்காரர்கள் அவங்க ஊரில், அவங்க பிரைம் மினிஸ்டர் ஊரில் இருபத்தி மூணு பேர் சேர்ந்து ஒரு பெண் வச்சுருக்காங்க. இதை விட கொடுமை உலகத்தில் இருக்க முடியாது. இதுவரை பலதை எடுத்து எங்களால் சொல்ல முடியும். ஆகையினால் அவற்றையெல்லாம் அடக்குகிற ஆட்சி திறமை உண்டா இல்லையான்னா திறமை உண்டு என்பதை எங்கள் தளபதியினுடைய ஆட்சி நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார்.